மறைகூறும் நல்லுலகில் நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு திருமறையளித்த இறைவனுக்கே எல்லா புகழனைத்தும். குறைசி குலத்தில் உதித்த மாணிக்கம் மறுவிலாதிருந்த முழுமதி முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸலவாத்தின் துணை கொண்டும் மஹபூபே சுபஹானி மாசுகே ரப்பானி மெய்நிலை கண்ட ஞானி மொஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவருடைய துவா பர்க்கத்தை கொண்டும் நலம் நாடி வருவோருக்கு நல்ல துவா செய்யும் நாகூர் ஷாகுல் ஹமீத் அவுலியா அவருடைய துவா பர்க்கத்தை கொண்டும் இன்னலுற்றோருக்கு துவா செய்யும் ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவுலியா அவருடைய துவா பர்க்கத்தை கொண்டும் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் உரையை இனிதே நிறைவு செய்ய அருள் புரிவானாக. உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைய நாள் வரை குற்றம் செய்யாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். குற்றம் என்பது பெருங்குற்றம், சிறுங்குற்றம், உடலால் செய்த குற்றம், பொருளால் செய்த குற்றம், சொல்லால் செய்த குற்றம், செயலால் செய்த குற்றம் என இரண்டு வகைப்படும். உடலால் செய்த குற்றமோ பொருளால் செய்த குற்றமிற்கு குற்றத்திற்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனையை வழங்க நீதிமன்றங்கள் அதிகாரம் பெற்றுள்ளன. நீதிமன்றங்கள் அந்த தண்டனைகளை வழங்கி வருகின்றன. ஆனால் உள்ளத்தால் செய்த குற்றம், எண்ணத்தால் செய்த குற்றம் குற்றத்திற்கு தண்டனை வழங்க சமூகம்தான் முயற்சிக்க வேண்டும். அன்றைய காலங்களில் சமூகத்தில் தலைவர்கள் இந்த சமூக குற்றங்களுக்கு தண்டனை வழங்கி வந்துகின்றனர். அந்த சமூக குற்றங்கள் தண்டனை வழங்குவது கடுமையாக இருந்ததால் ஊர் மக்கள், அன்றைய மக்கள் சமூக குற்றங்களுக்கு பயந்து வாழ்ந்து வந்தனர். ஆனால் இன்றைய விஞ்ஞான உலகில் பொருளாதார மேம்பாட்டு நிலையில் சமூக குற்றங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. தாய் தந்தையரை தான் பெற்ற குழந்தைகளை உதாசீனப்படுத்துவது, கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழ்ந்து சில காலம் வாழ்ந்த பின்னர் பிரிந்து தனித்தனியாக தாமே தன் துணையை தேடிக்கொள்வது, அந்த தனித்தனியாக துணையை தேடிக்கொள்ளும் பொழுது முன்னர் மணந்த திருமணத்தினால் ஏற்பட்ட குழந்தைகள் நிர்கதியாய் அனாதிகளாய் விட்டு செல்ல வேண்டிய நிலையை நாம் கண்கூடாக காண்கின்றோம். இத்தகைய நிலைகளுக்கு சமூகங்கள், சமூக சமுதாய அமைப்புகள் என்ன நடவடிக்கை எடுக்கின்றன, சமுதாய அமைப்புகள் இதற்கு விழிப்புணர்வுகள் செய்கின்றன என்று கண்ணோக்கினால் அநேகமாக இவை இல்லை. ஆனால் இந்த குற்றங்களுக்கு தண்டனை வழங்க நீதிமன்றங்கள் முயற்சிக்கின்றன. நீதிகளில் நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் என்ற அடிப்படையில் எச்சரிக்கைகளை விடுகின்றன. அந்த எச்சரிக்கையையும் மீறி சில குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்றுத்தான் வருகின்றன.
இளைஞர் சமுதாயத்தில் இத்தகைய குற்றங்கள் அநேகமாக மலிந்து காணப்படுகின்றன. தாய் தந்தைக்கு ஒரே மகன், நன்றாக படிக்க வைத்தார், நல்ல வேலையில் அமர்ந்தார், நல்ல சம்பளத்தில் பெற்றார், தாய் தந்தையரை சில காலம் பார்த்தார். ஆனால் பல காலம் தாய் தந்தையருக்கு பணம் அனுப்புவது குறைவாக நிறுத்தப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் அந்த இளைஞன் தானே ஒரு துணையை தேடிக்கொண்டு இஸ்லாத்திற்கு மாறுபட்ட நிலையில் அவன் இல்லறத்தை நடத்தி வருகின்றான். இது இப்படி இருக்கிற அதே இளைஞர் பெண்மணிகளும் சில காலம் இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். ஏனென்றால் அவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலை அவர்களை அந்த நிலைக்கு கொண்டு போகின்றன. இங்கு இருக்கும் வரை, குடும்பத்துடன் இருக்கும் வரை நோன்பு வைத்தார், தொழுதார். ஆனால் வேலைக்கு சென்ற பின் அதனுடைய தொழுகை குறைகிறது, நோன்பு வைக்கும் பான்பு குறைகிறது, இஸ்லாமிய நெறிமுறைகள் மறக்கப்படுகின்றன. தான் தோன்றி வாழ்க்கை வாழ்ந்து வேண்டிய சூழ்நிலை உள்ளது. வாரம் முழுவதும் வேலை, வரு சனி ஞாயிறு மட்டும் அவர்கள் கெட்டுகெதர் என்ற அமைப்பின்படி தனித்தனியாக சென்று ஜோடி ஜோடியாக சென்று வாழ்க்கையை நடத்துகின்றனர். இது சமுதாயத்தில் செய்த குற்றமா, சமுதாயம் செய்த குற்றமா? இல்லை இல்லை, நாமும் நீங்களும் செய்த குற்றம்தான். ஏனென்றால் நாமும் அதை தடுக்கவில்லை, நீங்களும் அதை தடுக்கவில்லை. இந்த குற்றங்களை தடுக்க நீதிமன்றங்கள் சொத்துகள் என்ற பிரிவினில் பொருள் பிரச்சனைகளில் தான் நீதிமன்றங்களுக்கு இந்த குற்றங்கள் செல் கொண்டு செல்லப்படுகின்றன. அப்படி கொண்டு செல்லப்பட்ட குற்றங்களுக்கு நீதிமன்றங்கள் உரிய தீர்ப்பை வழங்குகின்றன. ஆனால் அவர்கள் தீர்ப்பை வழங்கும் பொழுது ம மதம் மாறி ஏற்பட்ட திருமணங்களுக்கு அவர்கள் தீர்ப்புகளை வழங்குவதில் தயக்கம் காட்டுகின்றன. இது குறித்து எச்சரிக்கைகளை தான் நீதிமன்றங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அந்த எச்சரிக்கைகளும் தற்போதைய உலகில் படித்த நிலையில் பணம் அதிகமாக பெற்று வரும் நிலையில் அதை எடுபடுவது இல்லை. இந்த நிலை நீடித்தால் சமுதாயம் உருப்படாது. குற்றங்கள் தடுப்பது, குற்றங்களை ஏற்படுத்துவது எல்லாம் சமுதாயம்தான். சமூக குற்றங்கள், சமுதாய குற்றங்கள் என இருபிரிவாக பிரித்தாலும் இன்றைய உலகில் இளைஞர்கள் மத்தியில் தானாக திருந்தி வாழ்ந்தால்தான் அந்த குற்றங்களை தடுக்க முயலும். படித்த இளைஞர்கள் தாம் பெற்ற படிப்புக்காக, தாம் கற்ற கல்விக்காக, தாம் தந்தையர்கள் என்னென்ன செய்தார்களோ அதை மனதிலே எண்ண கொண்டு தான் நடந்த பாதையை திரும்பி பார்த்து அந்த பாதை இப்பொழுது மாறி தடமாறி செல்லுகின்றது என்ற நிலையை உணர்ந்து மீண்டும் அத்தகைய பாதையை விட்டு மீண்டும் பாதையை நேரான பாதைக்கு வந்தால் அவருடைய வாழ்க்கை ஒளிமயமா ஒளிமயமாக இருக்கும். எனவே சமுதாய சமூக அமைப்புகள் இது குறித்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதிகமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கல்லூரி மட்டத்திலையும் பள்ளி மட்டத்திலையும் விழிப்புணர்வு முகாம்களை ஏற்படுத்தி அதில் அந்த மாணவர்களை அழைத்து இந்த விழிப்புணர்வுகளை தெரிவித்து இச்சமுதாயத்தில் ஏற்படும் குற்றங்களினால் என்ன பலன், என்ன நல்ல கெட்ட பலன் ஏற்படுகிறது என்பதை எடுத்து உரைத்து அதன் மூலம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் சமுதாயம், வருங்கால சமுதாயம் ஒரு ஏற்ற நிலைக்கு வரும். ஆனால் தொடர்ந்து கம்ப்யூட்டர் கனிம கனிமயமான உலகில், விஞ்ஞான உலகில், பொருளாதார மேம்பட்ட உலகில் இந்த குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறாமல் தடுப்பது சமுதாயத்தில் உள்ள நம்முடைய கடமை. ஆனால் இத்தகைய கடமையை செய்ய யார் முன் வருகிறார்கள்? அப்படி கடமையை செய்ய முன் வந்தால் அவர்கள் சமுதாயத்தால் ஒதுக்கப்படுகிறார்கள். உனக்கென்ன போகுது, நீ எதுக்கு இதிலெல்லாம் தலையிடுற, அவங்க எப்படியோ போறாங்க அப்படிங்கிறதான் வருது. இந்த நிலை நீடிக்கிறதுனால என்ன சில குற்றங்கள் நடைபெறுதுன்னா, தாய் தந்தையரா பார்த்து திருமணம் செய்து வைக்கிறார்கள். ஆனால் அந்த திருமணங்கள் முறிவு ஏற்படுகின்றன. அந்த முறிவுக்கு காரணம் யார்? முறிவுக்கு காரணம் தரகர்களா அல்லது வந்து அந்த தாய் தந்தையரா அல்லது அந்த மணமக்களா என்று பார்த்தால் ஒரு பக்கம் தரகர்கள் அதற்கு தவறுக்கு காரணமாகிறார்கள். தரகர்கள் மணப்பெண்ணையும் மணப்பெண் வீட்டாரையும் மணமகள் வீட்டாரையும் சென்று நீங்க இவ்வளவு கேளுங்க, அதுக்கு இவ்வளவு போடுவாங்க, அவங்க இவ்வளவு குடு கொடுங்கன்னு சொல்லுங்க, அவங்க இவ்வளவு வாங்கிக்குவாங்க, இதை பேரம் பேசி தரகர்கள் இப்பொழுது நிலை தடுமாற செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய திருமணங்கள் நடைபெறுகின்றன. நல்ல நிலையில் ஒரு பெண் நல்ல படித்த ஏழை மாணவ மாணவனை மணக்கிறாள். ஆனால் ஒரு வாரம் காலம் கூட அந்த திருமணம் நீடிக்கப்படவில்லை. ஏனால் அந்த மாணவன், அந்த இளைஞனுடைய நடவடிக்கை அந்த பெண்ணுக்கு புதி புதிதாக இருக்கிறது. மிஷின் போல வருகிறான், மிஷின் போல போகிறான், இயந்திர உலகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு ஆசை பாசை எதுவுமே இல்லை. இந்த நிலையில் அந்த மணப்பெண் தன் தாய் தந்தையர் எனக்கு என்ன சொல்கிறார்? அப்பா, நான் வந்து அங்கே இருக்க முடியாது, நான் வந்துடுறேன். ஏன்? அது காரணம் என்னால் வெளி சொல்ல முடியாத காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை வருது. இளைஞர்கள் கால் சென்டர் என்ற பெயரிலையும் ஐடி என்ற பெயரிலும் மாதங்களாக பிரிந்து குடும்பத்தை விட்டு சென்றால் அவர்களுடைய நிலை இயந்திர உலகிற்கு மாறி சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவர்களுடைய நட்புகள் காரணமாக தடுமாறி அங்கேயே ஒரு வாழ்க்கை நடத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது. எனக்கு தெரிந்த வரையில் இரண்டு மூன்று நிகழ்வுகளை நான் உங்களுக்கு உதாரணமாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு அமைப்பைச் சேர்ந்த நல்ல வசதியுள்ள ஒருவர் தன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து நிச்சயமும் நடந்தது. நிச்சயத்திற்கு பிற்பட மாப்பிள்ளை வெளியூர் வேலை செய்வதால் அவர் வெளியூருக்கு சென்று விட்டு அடுத்த வாரம் வந்து பத்திரிகைக்கு ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அடுத்த வாரம் வந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நான் இதை கண் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறார். அந்த பொண்ணு வந்து ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த பொண்ணு. சரி, அந்த மாற்று மதத்தை சேர்ந்த பொண்ணு அப்படின்ட்டு ஒரு மூ மூணு மாதம் அப்படிக்கு அப்புறம் பின்னால அந்த மாற்று மத பெண் வேண்டாம், நான் இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மறுபடியும் வர்றார். ஏன்னு காரணம் கேட்கிறப்ப அந்த பொண்ணு வந்து மதம் மாற சொல்லிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இது இந்த நிலை வந்தது. இப்ப அந்த மறுபடியும் அந்த மத அந்த அந்த இளைஞர் நமது சமூகத்தில் ஒரு திரும பெண் திருமணம் திருமணம் செய்து கொள்கிறார். இந்த நிலை நீடித்தால் மீண்டும் மீண்டும் குழப்பங்கள் வரும், குடும்ப சூழ்நிலை மாறும். ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இருந்தாலும் இனிமேல் கொண்டு ஏழை பணக்கார வித்தியாசம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் சாதாரண மக்களும் கணினிமயமான தொழில்களை ஈடுபட்டு நல்ல வருமானத்தில் இப்ப உள்ள நிலையில் உள்ளனர். ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு நல்லதாக அமைகிறதா அல்லது கெட்டதாக அமைகிறதா என்றால் நல்லதாக அமைவது இல்லை. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லதாக அமையாமல் தனி அதாவது ஒவ்வொரு இடத்திலையும் ஒரு குறைபாடுகள் தான் இருக்கிறது. மூணு மாசம் வாழ்கிறார்கள், ஆறு மாசம் வாழ்கிறார்கள், குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த ஆறு மாசத்திற்கு பெண் அந்த பெண் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று தெரிவிக்கிறார். காரணத்தை கேட்டால் காரணம் சொல்ல மறுக்கிறார். இந்த நிலையில் அந்த பெண் வாழாவெட்டியாக திரும்ப வீட்டுக்கு வருகிறார். இந்த சூழ்நிலையில் அந்த இளைஞனோ வேறொரு பெண்ணை தான் பணி செய்யும் இடத்தில் திருமணம் செய்யாமலே இல்லறம் நடத்தி வருகிறார். இதுதான் இன்றைய நிலை. இந்த நிலையை மாற நாம் என்ன செய்ய வேண்டும்? அது நம்முடைய இஸ்லாத்தில் இல்லறம் என்பது புனிதமாக போற்றப்பட வேண்டியது. அந்த இல்லறத்தை நடத்தி காட்டிய நாயகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைப்படியும் சுத்தம சஹாபாக்கள் வழிமுறைப்படியும் தான் திருமணங்கள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அப்படி நடப்பது இல்லை. ஏதோ ஒரு முயற்சிகள் மேற்கொள்றாங்க, அதிகமாக செலவு பண்ணி திருமணங்கள் செய்கிறாங்க. ஒரு வாரம் பத்து நாள், ஒரு மாதம், ரெண்டு மாசத்துல திருமணங்கள் முறிக்கப்பட்டு விடுகின்றன. அதுக்கு காரணம் கல்வியா அல்லது சம்பாதித்த பணமா என்றால் அதற்கு விடை காண்பது அரிது. கல்வி என்று சொல்வதற்கு மறுப்பதற்கும் இல்லை, பணம் என்று சொல்வதற்கு மறுப்பதற்கும் இல்லை. இத்தகைய இழிநிலை மாற வேண்டுமானால் சமுதாயம் விழித்தெழ வேண்டும். சமுதாயம் விழித்தெழுவதற்கு சமூக சமுதாய அமைப்புகள் முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சிகள் ஒருமித்த முயற்சியாக இருக்க வேண்டும். முந்தைய காலம் போல் சமூக கட்டுப்பாடுகள் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைய இளைஞர்கள் அதை உத்வேகம் படுத்துகிறார்கள் என்ற ஐயப்பாடு என் மனதிலே உள்ளது. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை, கெட்டுப் போகிறவர்கள் விட்டு கொடுப்பது இல்லை. அனைத்தும் இழந்தோம் இறைவன் மீது நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இழந்தது எதுவுமே இல்லை. அனைத்தும் இருந்தும் இறைவன் மீது நம்பிக்கை இல்லை எனில் உங்களிடம் இருப்பது எதுவுமே இல்லை. இந்த சூழ்நிலையை தவிர்த்து நாம் நமது முயற்சிகளை மேற்கொண்டு, நாமும் என்னையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன், நீங்களும் முயற்சித்து வருங்காலத்தில் இத்தகைய நிகழ்வுகள் நிகழா வண்ணம் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவானாக வேண்டி, எண்ணம் சரியாக இருந்தால் சொல் சரியாக இருக்கும், சொல் சரியாக இருந்தால் செயல் சரியாக இருந்திருக்கும். எண்ணம், சொல், செயல் மூன்றும் சரியாக இருந்தால் மனிதநேயத்துடன் மனிதன் வாழ்வான். அத்தகைய வாழ்வு வழங்க இறைவன் அருள் புரிவானாக வேண்டி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.